தாயாம் திரு அவை அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி புனித அல்போன்சஸ் ரோட்ரிக்ஸ் என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் படித்து கொண்டிருந்த பொழுதே இவருடைய தந்தை இறந்துவிட்டார். எனவே வீட்டிற்கு வந்து ஒரு சில ஆண்டுகள் வீட்டில் வாழ்ந்த பின்பு இவர் இயேசு சபையில் சேர்ந்து துறவியாக வாழ்ந்தார். ஆன்மீகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கீழ்ப்படிதலிலும் ஒருத்தல் முயற்சிகளிலும் அதிகமான ஈடுபாடை கொடுத்து இறைவனுக்காக பணி செய்தவர். தூய அமலோற்பவ அன்னையின் மீது அளவு கடந்த பக்தியை கொண்டிருந்தவர். பல அற்புதங்களை மக்களுக்கு பெற்றுத் தந்தவர். இன்றும் அவருடைய பரிந்துரை வழியாக பலருக்கு இறைவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். நாமும் ஆண்டவருக்கு உகந்தவர்களாக நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்வோம். அப்போது இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பார்.